என் முதல்வர் என்றும் முதல்வர், தமிழக ஏழை மக்களின் முதல்வர், ஈடு இணை இல்லாத முதல்வர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான். மக்களுக்காக, அதுவும் குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்காக நல்ல விஷயங்களை சிந்திச்சு, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறை வந்து அப்போதைக்கு சரி பண்ணுறவங்க வந்து நல்ல ஆளுமையானவங்க இல்லை, அது அடுத்து நடக்கவே கூடாது அப்படின்ற முறையில் முடிவெடுக்கிறவங்க. ஒரு சின்ன தவறு நடந்துச்சு, உடனடியாக வந்து சட்டசபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. தமிழகத்துக்குள்ள பெண்களுக்கு எந்த விதத்தில் பாலியல் துன்புறுத்தல் யாருக்கு எந்த விதத்தில் செஞ்சாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு சட்டம் நிறைவேற்றினாங்க. அதுக்கு அடுத்து ஏழை மக்கள் எல்லாம் கடன், காசு, பணம், இந்த மாதிரி பண விஷயங்களில் வந்து எங்கேயாவது கடை வாங்கி நிறைய பேர் வந்து காலையில் விடியும் போது வீட்டில் வந்து திட்டுறது, ராத்திரி அன்டைமில் வந்து சண்டை போடுறது, இந்த மாதிரி ரொம்ப மன உளைச்சலில் நிறைய பேர் கடன் வாங்குறவங்க ரொம்ப வந்து அடித்தட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பாவம், இந்த மாதிரி நிறையா துன்புறுத்தல்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு சட்ட மசோதா சட்டசபையில், ஏழை எளிய மக்கள் கடன் வாங்கினாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஈவு சோவா தான் பணத்தை வசூல் பண்ணணும், அவங்கள மிரட்டக்கூடாது, அவங்கள வந்து ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசக்கூடாது, இந்த மாதிரி ஒரு சட்ட மசோதா ரொம்ப பயனுள்ளது. அது போக உரிமை தொகை இருக்குது, பேருந்தில் இலவச பெண்களுக்கு வந்து விடியல் பயணம் இருக்குது, காலை உணவு திட்டம் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி சிறப்பாக வந்து ஏழை எளிய மக்களுக்கு யோசித்து யோசித்து ஒவ்வொரு நன்மையாக செய்து கொண்டிருக்கும் ஒரே ஈடு இணையில்லாத ஒரே முதலமைச்சர், இதுவரை நான் கண்டிராத ஒரே ஈடு இணை இல்லாத முதலமைச்சர் அண்ணன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்ணன் அவர்கள்தான். தமிழ்நாட்டில் இன்று மதச்சார்பற்ற தலைவர் என்று சொன்னால் எல்லாரும் சிந்திச்சு பாருங்க, வேறு யார் இருக்கா மதச்சார்பற்ற தலைவர்? மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் யோசிச்சு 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 செஞ்சுக்கிட்டே இருக்கார். வயதானவர்களுக்கு வீடு தேடி மருத்துவர் வந்து மருத்துவம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி சிறந்த திட்டம் செய்யும் ஒரே தலைவர் அண்ணன் ஸ்டாலின்.